Hello everyone, welcome to Priya's Kiddy vlogs. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்னைக்கு வீடியோவில் யா வரிசையில் ஆண் குழந்தைகளோட பெயர்கள் பார்க்கலாம். யதுல், யசோதன், யதுஜித், யஷிதன், யக்னேஷ், யமுனன், யஷ்வந்த், யவீந்தர், யதிஷன், யதுஷாந்த், யதுல்யன், யனார்தனன், யதுநந்தன், யந்துஜன், யங்கேஸ்வர், யாஷ், யாதவ், யாகன், யாழன், யாயின், யாதிஷ், யாதவன், யாஷ்விக், யாழ்வன், யாஷ்வின், யாழரசன், யாஸ்மிக், யாழினியன், யாழ்மொழியன், யாழ்வாணன், யுகன், யுவின், யுஜித், யுவன், யுதன், யுகேஷ், யுவராஜ், யுகபாரதி, யுவநாத், யுதர்ஷன், யுக்தயன், யுவகுமார், யுகமாறன், யுகப்பிரியன், யுகநந்தன், யுவதர்ஷன், யுதிஷ்டிரன், யுகேந்திரன், யுதாஜித், யுகனுஜன், யுகீந்த், யூதன், யூகன், யூகேஷ், யோகித், யோகன், யோகிஷ், யோகேஷ், யோதின், யோஷித், யோகராஜ், யோகநாதன், யோகதேவ், யோகேஸ்வரன், யோகேந்திரன், யோகேஷ்குமார். Thank you so much for வாட்சிங். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோவை லைக் பண்ணிவிட்டு மறக்காமல் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வீடியோ பற்றின உங்கள் கருத்துக்களை காமெண்ட் பண்ணுங்கள்.